கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வானவிலே வானவிலே வந்ததென்ன இப்போது?
வானில் வரும் வானவில் வளைந்து தோன்றும் காரணம் என்ன? இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் அனைவரையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும் ஒரு இயற்கை அற்புதத்தை பார்க்கப் போகின்றோம். அதுதான் வானவில். அதுவும் முக்கியமாக ஒரு கேள்விக்கு விடையும் தேடப் போகின்றோம். வானவில் ஏன் வளைந்த வட்டம் போல அரைக்கோள வடிவில் தோன்றுகின்றது? வானவில் என்பது வெறும் வண்ணங்கள் கொண்ட ஒரு அழகான காட்சி மட்டும் அல்ல, அது முழுமையாக ஒளியின் விகிதமான ஒரு விளைவாகும். சூரிய ஒளி, மழைத்துளிகள் மற்றும் ஒளியின் அலைப்பொருள் ஆகிய மூன்றும் இணைந்து இந்த வண்ண அரை வட்டத்தை உருவாக்குகின்றன. முதலில் வானவில்லின் தோற்றம் எப்படி வருகின்றது? வானவில்லின் முக்கிய காரணம் ஒளிப்பிரிவு (Dispersion), பிரதிபலிப்பு (Reflection) மற்றும் ஒளி சிதறல் (Refraction). சூரிய ஒளி ஒரு வெண்மையான ஒளி, ஆனால் அதில் ஏழு வண்ணங்கள் உள்ளன: violet, indigo, blue, green, yellow, orange, red. வானவில்லில் இந்த வண்ணம் எப்படி வந்து சேருகிறது என்பதை பார்ப்போம். மழைத்துளிகள் என்பது ஒரு சிறிய கோளம் போல் செயல்படுகின்றது. சூரிய ஒளி மழைத்துளியில் நுழையும் போது அது வளைகின்றது. பின்னர் அந்த ஒளி துளியின் உள்ளே பிரதிபலிக்கப்படுகின்றது. வெளியே வரும்போது ஒளி மீண்டும் வளைந்து ஏழு வண்ணங்களாக பிரிகின்றது. இந்த ஒவ்வொரு துளியும் ஒரு சிறிய முப்பட்டை போல வேலை செய்கின்றது. இந்த முறையை ஆயிரக்கணக்கான மழைத்துளிகள் ஒரே நேரத்தில் செய்யும் போது நம்மால் வானவில்லை பார்க்க முடிகின்றது. அடுத்த கேள்வி, வானவில் ஏன் அரைவட்டமாக தோன்றுகின்றது? இதுதான் நம் பிரதான கேள்வி. அதற்கான காரணம், ஒளி நாற்பத்தி இரண்டு டிகிரி கோணத்தில் பிரதிபலிக்கும் போதுதான் நம்மால் வானவில்லை காண முடிகின்றது. அதாவது ஒளி அந்த குறிப்பிட்ட கோணத்தில் நம் கண்களுக்கு வரும்போதுதான் வண்ணங்கள் தென்படுகின்றன. இந்த நாற்பத்தி இரண்டு டிகிரி கோணமானது மழைத்துளியை சுற்றியுள்ள பல புள்ளிகளில் சமமாக உள்ளதால் நம்மால் ஒரு வட்டத்தின் அரைக்கோளமாகத்தான் வானவில்லை பார்க்க முடியும். உண்மையில் வானவில் என்பது முழு வட்டமாகவே இருக்கின்றது. ஆனால் நாம் தரையில் இருப்பதால் அதன் அரைவட்டம் மட்டுமே நமது கண்ணுக்கு தெரிகின்றது.
நாம் விமானத்தில் பயணிக்கும் போது சில நேரங்களில் வானவில்லை முழு வட்டமாக காணும் வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்கள். வானவில்லை நம் கண்கள் தான் உருவாக்குகின்றன. ஒவ்வொரு நபருக்கும் வானவில்லின் துல்லியமான இடம் மாறுபடலாம். இரட்டை வானவில்கள், டபுள் ரெயின்போஸ், சில நேரங்களில் காட்சி தரும். அதில் இரண்டாவது வட்டத்தின் வண்ண வரிசை மாறி காட்சி அளிக்கின்றன. வானவில் தோன்ற சூரிய ஒளி, மழைத்துளி மற்றும் நம் பின்னால் சூரியன் இருக்க வேண்டும் என்பது அவசியம் ஆகும். நிறைவாக, வானவில்லை நாம் ஒரு அரைக்கோளமாக காண்கிறோம் என்பது ஒளியின் கோண அடிப்படையிலான விஞ்ஞான விளைவு. அதன் வளைவான வடிவம் ஒவ்வொரு துளியும் ஒளியை ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் நம்மிடம் திருப்புவதால் தான் ஏற்படுகின்றது. இது இயற்கையின் அழகு மட்டும் அல்ல, அறிவியலின் ஆச்சரியமும் இதில் அடங்கியிருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.